Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதவிடாய் தள்ளி போன பிறகு நம்ம கன்ஃபார்மாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு 5 அறிகுறியை, மெயினான 5 அறிகுறியை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ரெக்னென்சியில் இருக்கோம் அப்படின்னாலே ஒரு சில காமனான சிம்டம்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, ரொம்ப வந்து டயர்ட்னஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு மேலே வந்து நாட்டம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து பொதுவாக காமனாக வந்து நம்ம வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் தவிர்த்து ஒரு சில நுணுக்கமான சிம்டம்ஸ் வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த முக்கியமான சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தூங்குற ஆளாக இருப்போம், நல்ல ஒரு டீப் ஸ்லீப்பாக இருப்போம். தூங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் யார் எழுப்பினாலும் எழுந்திரிக்க மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சில பேரெல்லாம் தூங்குவோம் இல்லையா? அந்த மாதிரியே நீங்கள் தூங்குற ஆளாக இருந்தாலுமே திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நைட்டில் வந்து ஒரு வித முழிப்பு வரும். அல்லது சிலருக்கு அந்த மாதிரி தூங்குற டைப்புக்கே வந்து தூக்கம் இல்லாமல் போகும். இந்த மாதிரி நமக்கு இது வரைக்கும் இருந்ததே இல்லாமல் இருந்திருக்கும். இந்த சிம்டம் பார்த்திங்கன்னா ஒரு புது விதமாக நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். என்னடா நம்ம பொதுவாகவே நல்லா தூங்குவோமே, படுத்தோடனே தூங்குற ஆளாச்சு, இப்போல்லாம் தூக்கம் வரல அப்படிங்கிறத வந்து நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முழிப்பு வரும். இதெல்லாம் நம்மளுடைய ஹார்மோனில் நடக்கிற சேஞ்சஸ்னால தான் நடக்குது. இந்த மாதிரி சிம்டம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்த சிம்டம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ரெக்னன்சியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து மூக்கில் வந்து சின்னதாக ஒரு ரத்த கசிவு, ரொம்ப அதிகமாக இருக்காது, லைட்டாக கொஞ்சமாக வந்து ரத்த கசிவு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு பீரியட் மிஸ் ஆச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி சிம்டம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு பீரியட்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கும் இல்லையா? ஆனால் வந்து நமக்கு ஸ்பாட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய லைட்டான ரத்த கசிவு இருக்கும். இந்த ரத்த கசிவு வந்து நமக்கு பீரியட்ஸ் போல் இருக்காது. ஒரு 2-3 நாளுக்கு தாண்டி இந்த ரத்த கசிவு இருக்காது. அதுவும் சின்ன சின்ன ட்ராப்ஸ் மட்டும்தான் இருக்கும், அதிக அளவில் ரத்த கசிவு இருக்காது. இந்த ரத்த கசிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் கலரில் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பீரியட் பிளட் போல் இருக்காது. எந்த ஒரு பெயினும் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஸ்பாட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கரு பதிதல் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில ரத்த துளிகள் வந்து வெளியாகும். இந்த நிகழ்வை வந்து நம்ம பார்த்து பயப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது ஜஸ்ட் வந்து ஸ்பாட்டிங் தான், பீரியட்ஸ் கிடையாது. எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். நார்மலாக நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறத காட்டிலும் நார்மலாக எப்படி இருக்குங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எல்லா பெண்களுக்குமே வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும். அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி வந்து மில்கி ஒயிட்டாக க்ரீம் பதத்தில் இருக்கும். கையால் நீங்கள் தொட்டு 2 விரலால் இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உங்களால் இழுக்க முடியும், டக்குன்னு உடஞ்சி போகாது.
நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மலாக இருக்கிற டைமில் வரக்கூடிய அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுக்கும் இந்த ப்ரெக்னென்சியில் இருக்கக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜுக்கும் வந்து பார்க்கும்போது கண் கூட அந்த டிஃப்ரென்ஸை நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த சிம்டம் வந்து விசிபிளாக தெரியும். நல்ல ஒரு மில்கி ஒயிட்டாக க்ரீம் பதத்தில் வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணாமலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த சிம்டம் பார்த்தீங்கன்னா நெஞ்செரிச்சல். இந்த நெஞ்செரிச்சல் பார்த்தீங்கன்னா சிலருக்கு ப்ரெக்னென்சியில் எண்டிங்கில் வரலாம் அல்லது மிடில் வரலாம், சிலருக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே வரலாம். ஹார்மோனுடைய அதிகப்படியான மாற்றங்களால் பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்செரிச்சல் வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா வந்து ஹார்மோனுடைய ஏற்றத்தாழ்வு காரணமாக நமக்கு வந்து செரிமான சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே டவுன் ஆகிடும். அதனால் நமக்கு நெஞ்செரிச்சல் இருக்கும். இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உணவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரித்து சாப்பிடுங்க. பாதாம் எடுத்துக்கோங்க, சரியாகும். இந்த மாதிரி நெஞ்செரிச்சல் உங்களுக்கு இருந்துச்சு பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நமக்கு செரிமான சக்தி வந்து கம்மியாகும். அதனால் வந்து நமக்கு வந்து மோஷன் ப்ராப்ளமும் இருக்கும். உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கிறதுனாலையும் தண்ணி வந்து அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுனாலையும் இந்த மோஷன் ப்ராப்ளம் வரும். இது தவிர்த்து நம்மளுடைய ஹார்மோன் சொன்னேன் இல்லையா, ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால் வந்து நமக்கு மோஷன் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் இருந்தது அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மோஷன் ப்ராப்ளம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு டெய்லி வந்து தேவையான அளவு தண்ணி குடிங்க. எப்போல்லாம் தண்ணி தாகம் அடிக்குதோ அப்போ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து நீங்கள் கீரை வந்து ஸ்டார்டிங்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் வராது. பேபியோட க்ரோத்துக்கும் வந்து ரொம்பவே நல்லது. அடுத்த சிம்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கேட்குறதுக்கு. நம்மளுடைய டேஸ்ட் பட்ஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளுடைய நாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான மெட்டல் சுவை, உலோக சுவை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிடித்த உணவோ அல்லது புதிதான உணவோ சரிதான் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து மெட்டல் சுவையை வந்து உணர முடியும். இப்போ பிளட்டு வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் இல்லையா, அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு ஒரு வித உலோக சுவையில் தான் இருக்கும். நம்ம அதை போல் நமக்கு நாக்கில் வந்து ஒரு வித மெட்டல் சுவை, உலோக சுவை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறி தான். அடுத்த சிம்டம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதாவது அதிகப்படியான கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து பூண்டு அல்லது பெருங்காயம் இந்த மாதிரி உணவுகளில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதிகப்படியான கேஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து நம்ம அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் உணவில் சேர்க்காமலே நமக்கு வந்து கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வயிற்றில் வந்து அதிகப்படியான கேஸ் தங்கி நமக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், அதாவது நம்ம பீரியட் மிஸ் ஆகி அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சிம்டம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்னு. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து ப்ரெக்னென்சி அப்போது நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம், ப்ரெக்னென்சி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா திடீர்னு வந்து அவங்களுக்கு அதிகப்படியான பசி எடுக்கும். என்ன ரீசன்னே தெரியாது, இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் கொண்டு வாங்கங்கிற மாதிரி திரும்ப திரும்ப வந்து சாப்பிடணும் போல் ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். பசி வந்து அடங்கவே அடங்காது, அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. நார்மலாக அவங்க சாப்பிட்ற டைப்பாக இல்லைனாலுமே அந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து சிலருக்கு வந்து சாப்பிட பிடிக்காமல் இருக்கும் இல்லையா, ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பசி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களோட பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் வந்து ப்ரெக்னென்சியோட ஒரு சிம்டம் தான். வழக்கத்துக்கு மாறாக நம்மளுடைய பிரெஸ்ட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து தெரியும். ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரியும் சாஃப்டாக இருக்கிற மாதிரியும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிப்பிள்ஸ் வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். ஆக்சிடென்டலாக வந்து டச் பண்ணிட்டாலே வந்து அந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இது வந்து நார்மல் டைமில் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க, நார்மலாக தான் இருக்கும். இதில் வந்து கரு உருவாயிருக்கு, கரு பதிய ஆரம்பிச்சிருக்கு, இந்த டைம்லேயே வந்து இந்த சிம்டம் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். ஒரு மாதிரியான சென்சிட்டிவாக இருக்கும். நிப்பிள்ஸை டச் பண்ணிட்டா அந்த அளவுக்கு பெயினாக இருக்கும். இந்த சிம்டம் ஃபீல் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா வாயில் அதிகப்படியான உமிழ்நீர் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். எச்சில் ஊறுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, சில உணவுகள்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வாயில் வந்து உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். அதிகப்படியான அளவு உமிழ்நீர் இந்த மாதிரி நமக்கு சுரக்குது பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உடம்புல வந்து நீர் வற்றி போனது போல் இருக்கும். பாடி வந்து டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி தான் இருக்கும் அந்த டைமில். இதை வச்சு கூட வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே லிஸ்ட் பண்ண எல்லா சிம்டமும் பார்த்தீங்கன்னா நமக்கு ovulation அப்புறத்துலேருந்தே வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். எனக்கு நார்மல் சைக்கிள் தான் சிஸ்டர், எனக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தது, பீரியட் மிஸ் ஆச்சு, 2 வாரத்தில் நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணேன், பட் 2 வாரம் கழித்து எனக்கு வந்து பீரியட் மிஸ் ஆகி 2 வாரம் கழித்து எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னுலாம் சில சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதனால் வந்து எனக்கு ரெகுலர் பீரியட் வந்து சேஞ்ச் ஆகி இர்ரெகுலர் ஆகிடுச்சா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஆகாது சிஸ்டர். உங்களுக்கு வந்து கரு தங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்து கருவும் தங்கி இருக்குது. பட் ஏதோ ஒரு காரணத்தினால கரு வந்து நிலைச்சு நிற்காம வந்து வெளியாகிடுது. இதுக்கு நீங்கள் தான் காரணம், உங்களால் தான் ஆணுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நம்மளோட பாடி கண்டிஷன்ஸ் அல்லது குழந்தையுடைய ஜீனில் ஏதாவது ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். இது போல் ஒரு வேளை உங்களுக்கும் வந்து 2-3 வாரத்தில் வந்து தங்கி இருந்து பீரியட்ஸ் போல் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னும் 2-3 வாரத்துலேயே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திரும்பவும் ovulation ஆகும். கருமுட்டை வந்து தரமானதாக வந்து உங்களுக்கு வந்து வெளியாகும். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து எப்போவுமே நம்பிக்கை இழக்கக்கூடாது. கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கணும், கருமுட்டையும் தரமானதாக இருக்கணும். அதே போல் அதை வந்து ஃபர்டிலைஸ் பண்ணக்கூடிய அந்த விந்தணுக்களும் வந்து சத்து உள்ளதாக இருக்கணும். ஸோ வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வந்து ரொம்பவே சத்தான ஆரோக்கியமான உணவுகளாக வீட்டில் சமைச்ச உணவுகளை வந்து சாப்பிடுங்க. பீரியட்ஸ்லேருந்து ஒரு 14 நாளுக்கு வந்து தொடர்ந்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுங்க. இந்த டைமில் வந்து நண்டு, இறால், அப்புறம் வந்து உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய நாட்டுக்கோழி இந்த மாதிரியான உணவுகளை வந்து தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. எந்த ஒரு உணவு உங்களுக்கு பிடிச்ச உணவாக இருந்தாலும் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இனிப்பை வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக வந்து குறைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லிமிட்டடான அளவில் வந்து இனிப்பு எடுத்துக்கோங்க.
வெள்ளை சாதம் இருக்கு இல்லையா, ஒயிட் ரைஸ், அதை வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு நிறைய காய்கறிகள் வச்சு சாப்பிடுங்க. நீர் காய்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து உங்களுக்கு இப்போ ரொம்பவே அவசியம். உங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருந்துச்சு, அதை நார்மல் பண்ணுறதுக்கும் சரி, உங்களுக்கு குழந்தை தங்கி இருந்து அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் சரி தான் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு ஹார்மோன். இதை வந்து நம்ம டேப்லெட் வந்து கண்டிப்பாக டாக்டர்ஸ் வந்து நமக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதை தவிர்த்து உணவு மூலயமா எடுத்துக்கணும் அப்படின்னா சிட்ரஸ் பழங்கள் இருக்கு இல்லையா, புளிப்பு பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், நெல்லிக்காய் இருக்குது, இந்த மாதிரியான புளிப்பு பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. டெய்லி வந்து கீரை சாப்பிடலாம். ஓவுலேஷன்லேருந்தே நீங்கள் கீரை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். நிறைய பழங்கள் வந்து சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து பப்பாளி, அன்னாச்சி, மாங்காய், மாம்பழம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. எள்ளு வந்து நீங்கள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து டெய்லி எடுத்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கொடுக்கும். நான் சொன்ன உணவுகளை மட்டும் தவிர்த்துடுங்க. மீன் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உங்கள் உணவுகளை வந்து ஹெல்த்தியாக நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலுமே நார்மல் ஆகும். வாக்கிங் வந்து பண்ணலாம், மைல்டான வாக்கிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கரு தங்கிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுலேருந்து வாக்கிங்கை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டர் வந்து எப்போ சொல்கிறாங்களோ அப்போலேருந்து நீங்கள் எக்ஸசைஸ் வாக்கிங் எல்லாம் பண்ணிக்கிட்டா போதும். ovulation டைம்லலாம் வாக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரொம்ப ஹெவியாக பண்ண வேண்டாம். நார்மலாக வந்து ஒரு வாக் போயிட்டு வந்தீங்கனாலே வந்து உங்களுக்கு பாடியும் சரி தான், நல்லா வந்து பிரிஸ்காக இருக்கும். யாரும் வந்து உங்களை வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறத டீஸ் பண்ணுறாங்க, டைரெக்டாகவும் சரி தான் இன்டைரக்டாக சரி தான் டீஸ் பண்ணுறாங்க அல்லது வந்து உங்களை ஹர்ட் பண்ணுறாங்கன்னா அதை மைண்டில் ஏற்றிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து மைண்டில் வந்து ப்ரெஷர் இருந்தது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் அப்படின்னாலே வந்து கரு தங்குறதுக்கு அது தாமதமாக தான் ஆகும். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து இறைவன் கொடுப்பான். எப்போ கொடுக்கணும், எந்த விஷயத்தை நமக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளோட இறைவனுக்கு தெரியும். ஸோ வந்து பொறுமையாக இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனதுலேருந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதை போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். Thank you so much for வாட்சிங்.